ஐயோ, பிச்சைக்காரனா இருந்து இன்னுமே என்னென்னலாம் அனுபவம் பண்ண வேண்டியதா இருக்கு. எவனாவது வந்து சாப்பாடு போடுறானான்னு பாரு. வராங்க. ஆரம்பத்தில் உள்ளவங்க கூட நல்லா தான் இருந்தாங்க. இப்போ என்னடான்னா எல்லாரும் கையில் போகணும் வந்து ஒரு பிச்சைக்காரன்னு மரியாதை கூட இல்லை. எல்லாம் செல்ஃபி எடுத்துட்டு அப்படி சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்ய, எவனா சிக்குவானா? நாலு நாள் ஆச்சு சாப்பாடுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆறு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். எவனாவது வந்து சாப்பாடு போறானான்னு பாரு. எல்லாரும் வராங்க, வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போற மாதிரி செல்ஃபி எடுத்துட்டு அப்படியே போறாங்க. எவனாச்சும் ஒருத்தன் போடுறானா, ஐயா பிச்சை போடுங்க ஐயா, ஐயா பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க ஐயா.
மக்களே, ஸோ இன்னைக்கு நான் ஒரு பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு கொடுக்க போறேன். அது உங்களுக்காக லைவ்ல எடுக்க போறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. ஓகே, பிச்சைக்காரனை ஃபர்ஸ்ட் தேடணுமே, எங்க இருக்கோம்? ஆ, அந்த இருக்கும்னு நினைக்கிறேன். மக்களே அப்படியே வாங்க மக்களே.
ஆஹா, அந்த ஒருத்தர் வந்துட்டாரு. பாக்குறதுக்கு ஏதோ ஹீரோ மாதிரி இருக்காரு. யார் அவரு?
ஏ பிச்சைக்காரா, நீ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தெரியுது. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா, உனக்கு சாப்பாடு கொடுக்க போறேன்.
ஆமையா ஆமையா, பிச்சை போடுங்கய்யா ப்ளீஸ் ஐயா.
ஸோ ஃபர்ஸ்ட்டு நீ அப்படியே உட்காந்துரு, நம்ம ஒரு செல்ஃபி எடுப்போம். சரி, போட்டோவுக்கு போஸ்ட் குடிய. ஆ ஓகே பிச்சைக்காரா, உனக்கு கண்டிப்பாக சாப்பாடு வரும். ஸோ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வெயிட் பண்ணான்னா ஓகேவா, போயிட்டு வரேன்.
இவனும் அந்த கேஸ் தானே. எல்லாரும் இப்படி இருந்தா என்னடா பண்றது?
அட சோத்திரம் பிரதர், சோத்திரம் பிரதர், சொல்லுங்க பிரதர்.
ஆ, நீங்க அந்த யூடியூப் சேனல்காரங்க தானே பிரதர்? உங்களுடைய யூடியூப் சேனல் நான் தொடர்ந்து பார்ப்பேன் பிரதர். நீங்க அவ்வளோ தூரத்துக்கு ஆண்டவருக்கு உண்மையா ஊழியம் செய்றீங்க போல.
அட ஆமாம் பிரதர், நம்ம நான் நிறைய ஊழியக்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துருக்கேன். நான் நிறைய உதவி செஞ்சிருக்கேன். அதாவது ஃபர்ஸ்ட் என்னோட சாட்சி சொல்லணும்னா, கடவுள் என்னை ஒன்று ஆசீர்வச்சிருக்காங்க. ஸோ அதனால வர்ற விசுவாசிகள் எல்லாத்தையுமே நான் நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, நிறைய ட்ரெஸ்ஸுகளும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அதனால தான் அதுக்கு போக யூடியூப் சேனல் வேறு ஓப்பன் பண்ணியிருக்கேன் பிரதர். அந்த சேனலோட நேம் வந்து கிங் கிங் இப்படி நீங்கள் இந்த பேர் சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும்.
ஆமாம் பிரதர், நான் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். அதாவது நீங்கள் நிறைய ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணுறது, அது மட்டும் இல்லை, இப்போ கூட நீங்கள் அந்த பிச்சைக்காரங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தீங்களே, அது கூட நான் பார்த்தேன் பிரதர். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பிரதர். ஆனால் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் பிரதர்.
ஆ ஓகே பிரதர், சொல்லுங்கள் பை.
இந்த விஷயம் நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது நீங்கள் தான் பிரதர் முடிவு பண்ணிக்கணும். பிரதர், பைபிள் இருக்கக்கூடிய மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து மூணு வசனம் வாசிங்க.
மத்தேயு ஆறு ஆ மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போலே உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்தேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறது உன் இடது கை அறியாதிருக்க வே கடவது. இதுலேருந்து என்ன தெரியுது பிரதர்? சாரி பிரதர், இது என்னோட தப்பு தான். நான் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய வியூஸ்க்காக சப்ஸ்கிரைபருக்காக என்னை நிறைய பேர் மதிக்கணுன்றதுக்காக நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டேன். என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க பிரதர். இயேசுவே, என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. இன்னொன்று, நான் இந்த கை செய்கிறது இந்த கை தெரியக்கூடாதுன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வீடியோவில் எல்லாரும் காணணும்னு சொல்லி நிறைய தவறு செஞ்சுட்டேன் பிரதர். என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் இனிமேல் இந்த மாதிரியான தவறுகள் செய்ய மாட்டேன் சார். என்னை உணர்த்திட்டீங்க பிரதர். ஆ கரெக்டு. ஸோ ஏசப்பாவோட பிள்ளைங்க எல்லாருமே பிச்சைக்காரங்களுக்கு த தர்மம் பண்ணும்போது இந்த கை கொடுக்கும்போது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு ஏசப்பாவே சொல்லிட்டாங்க. அப்போ இனிமேலிருந்து நீங்களும் கரெக்டாக இருக்கணும் பிரதர். ஏன்னா வீடியோஸ் நம்ம பாட்டு மற்றவங்கள மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இருக்காது பிரதர். இது ஏசப்பாவுக்கும் பிடிக்காது. ஸோ அதனால தயவு செய்து இனிமேல் பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்கறத உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரிகிறது மாதிரி கொடுக்காதீங்க. ஓகேவா?